கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள் உரித்தாகுக. சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் உபாகமம் ஒன்று பதினொன்று. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆபிரகாமை அழைத்து சொன்னார், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் சொல்லிட்டு ஏழு எட்டு வகையான ஆசீர்வாதங்களை கூறியிருக்கிறார். ஆகவே தான் சொல்றாரு, தாம் சொல்லியபடியே உங்களை என்ன பண்ணுவார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆகவே நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்து அவர்கள் பலுகி பெருகி பூமி நிரப்புங்கள் சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். பார்க்கிறோம், எண்ணாகமத்தில் பார்க்கிறோம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் ஆ சொல்லி அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அதுதான் இங்கே அழகாக சொல்றாரு, இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு. ரெபெக்காளை தங்களுடைய சகோதரர் கோடா கோடியாக பெருகுவாயாக என்று வாழ்த்தி ஆசீர்வதித்து அனுப்பினாங்க. அங்கே ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான், நூறு மடங்கு அறுவடை செய்தான், ஆசீர்வதித்தார் தேவன். பஞ்ச காலத்திலே ஈசாக்கு ஆசீர்வதித்தார். ஆகவே நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே அந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்வதற்கு கண்டிஷன், அவருடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்து வாழணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழணும், அவரை உண்மையாய் பின்பற்றி வாழும்போது நிச்சயமாக இந்த வசனத்தை சொன்ன இந்த ஆசீர்வாதம் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு கர்த்தர் சொல்லிபடி உங்களை ஆசீர்வதிப்பார் சொன்ன வார்த்தை பலிக்கும். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போம், ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உடைய அடிச்சுவட்டில் நடக்க கிருபைத்தார், பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.